ரைட் த சமயம் குளமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் கொட்டாம்படியை சின்ன கிருஷ்ணமூர்த்தி அவர் காரி காளை அந்த காளை கண்டாயம் பிடித்து பரிசது ஒன்று திரும்ப என்று ஒரே நோக்கத்தூடு மதுரை மாவட்டம் பாண்டியில் ஒத்த வீடு அப்பப்புறம் சுவரில் கடுமையாக பரடிக் கொண்டிருக்கின்றாரா மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேயிலூர் ஒன்றியம் வஞ்சிநகர நகர ஊராட்சிக்கு உட்பட்ட தேட்டாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி குழு ஊழியர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அனுமான் திருவிழாவிலே தற்சமயம் கடன் கொண்டுள்ள வாழை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி சென்னை கிருஷ்ணமூர்த்தி அவரது காலை அந்த காலை எப்படி முடித்து மறுத்து வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒற்ற வீடு அப்பப்புறம் கடுமையாக பாரடி கொண்டிருக்கின்ற சிரமம் கிடைச்சாங்க தமிழ்நாடு வடமான லட்சங்கத்தோடு மாநில செயலாளர் கவல்பட்டி ரெக் மோகன் சார்பாக அழைத்து வந்து வடமாடு முதல் மாநில வடக்கு மாவட்ட திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுமணி சார்பாக அழைத்து வந்து அரசாபட்டி வடமஞ்சோட்டு முதல் காப்பாடு திணை சார்பாக அழைத்து வந்து சேரம் சிறுவுடி நாடு அழகாமரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவி சங்கீத அனுஷோபர் நினைவாக காவலை சார்பாக இருநூத்தி ஒன்று மதுரை மாவட்ட பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக இருநூத்தி ஒன்று கீழப்பேட்டா மற்றும் மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கக்கூடிய

நாங்கள் அடக்கே வீரம் என்ற ஒரே முழு முயற்சியோடு வடமாறு என்றாலும் அன்று முதல் இன்றவரை தனி சிறப்பை பெற்ற பாண்டுகோயில் ஒத்த வீடு அப்பிரான்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் பரிசு தொகை எல்லோருக்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபடி வீடுகளுக்கு பெருமை செஞ்சிடவா வடமாறு என்றாலும் அன்று முதல் இன்றவரும் தனி சிறப்பை பெற்ற கொட்டாம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பெருமை செஞ்சிடவா அந்த காலையில் நாங்கள் எப்படி கொடுத்து பரிசோதனோ ரெண்டு சமம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாறு என்றாலும் வாடிவாசல் என்றாலும் அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற பாண்டியில் வெப்பவை சேர்ந்த அப்பு பிரான்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் பரிசு தொகை உள்ளவருக்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபடி வீரர்களா சேரன் சிறுகுடி நாடு அழகாவிரிப்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற சங்கீதா அகில்தேவர் நினைவாக காளை சார்பாக இருநூத்தி ஓரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டு மணப்பட்டி பணப்பட்டி சார்பாக செல்வர் அன்றா வழங்க காத்துக் கொண்டு அனைத்து சுத்தங்களுக்கும் வேட்டி வழங்கி சிறப்பிப்பவர்கள் அதிஷ்டம் நகைக்கரை அதிர்ஷ்டம் ஜவுலி மாத உரிமையாளர் சார்பாக வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் தம்பி சர்த்து எடுக்கிறத வந்துடுங்க பயணத்தை உழவருக்கு சோர பவன வேலையோ சோர பெருமைக்கு மாணவனின் ஊழலுக்கு பெருமை சேர்த்திடமா